ஒரு குரு வெளிநாட்டு பயணம் செல்வதற்காக மிகப்பெரிய பிரபல விமானம் ஒன்றில் பயணம் செய்தார். விமானம் நடுவானில் பறந்த பொழுது பணிப்பெண் எல்லோருக்கும் விமானத்தில் வழங்கும் குளிர்பானமாக விலை உயர்ந்த மதுபானத்தை கொடுத்து உபசரித்தார். இப்படி எல்லாவற்றுக்கும் உபசரித்தபடியே வந்து கொண்டிருந்தார். இப்பொழுது குருவின் முறையும் வந்தது. அவரிடம் பணிப்பெண் ஒரு மதுக்கோப்பையை நீட்டினார். அவரோ வாங்க மறுத்துவிட்டார். பணிப்பெண், ஐயா, எங்கள் விமானத்தில் பயணிக்கின்ற ஒவ்வொரு பயணிக்கும் நாங்கள் கொடுக்கும் உயர்தர மரியாதை இது, ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று கேட்டார். மதகுரு அதற்கு, அம்மா, உங்கள் அன்புக்கு நன்றி, இது எனக்கு வேண்டாம் என்று சொன்னார். பணிப்பெண் விடவே இல்லை. உலகிலேயே மிக விலை உயர்ந்த மது இது, கொஞ்சம் குடித்தால் அப்புறம் விடவே மாட்டீர்கள் என்றார். அப்பொழுதும் மதகுரு ஏற்றுக்கொள்ளவே இல்லை. பணிப்பெண் கடைசியாக சொன்னார், இவ்வளவு தூரம் நான் சொன்னதற்காக ஒரு துளியேனும் பருகுங்களேன். குரு சொன்னார், அம்மா, நான் ஒரு சிந்தனையாளர், மதுவெல்லாம் பருக மாட்டேன். நீங்கள் ஒன்று செய்யுங்கள், இதை விமான ஓட்டியிடம் கொடுத்து விடுங்கள். அவர் அப்படி சொன்னதும் பணிப்பெண் ஆடி போனார். ஐயோ, பணியில் இருக்கும் விமானி எப்படி மது அருந்த முடியும்? இதை அவர்கள் குடித்தால் அவரது புத்தி தடுமாறி போதை தலைக்கு ஏறி விபத்துக்கு உள்ளாகுமே, இத்தனை உயிர்களும் பறிபோகுமே என்று பதறினார். அதற்கு குரு சொன்னார், சகோதரியே, வாழ்க்கையும் இப்படிதான். தகாத காரியங்களை செய்தால் புத்தி தடுமாறி போதை தலைக்கு ஏறி விபத்து நேரிடும். வாழ்க்கை தரம் என்பது மிக உயர்ந்த விஷயம். நல்ல குணங்களுடன் இறை பக்தியுடன் வாழ்கின்ற வாழ்வே தரமான வாழ்வு என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். அந்த பைலட், அதாவது இந்த வாகன ஓட்டிக்கு கொடுத்தால் அனைவரின் உயிரும் பறிபோகிவிடும் என்று நினைக்கின்றீர்களே, நான் இதனை இறங்கும் பொழுதும் அல்லது என்னுடைய வாழ்க்கையிலும் குடித்தால் என்னுடைய வாழ்க்கை மட்டுமல்லாமல் நான் மது போதையில் யார் யார் வாழ்க்கையோ கெடுத்து விடுவேன். இதையும் நான் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? மற்றவர்களுக்கும் இதை பயணியிடம் கொடுக்காதே என்று அந்த துறவி அன்பாக சொன்னார். இந்த விஷயத்துல இருந்து ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிருக்கும், போதை அப்படிங்கிறது எல்லா மனுஷங்களுக்கும் ஒண்ணுதான், நல்லவனா கெட்டவனாக்கிடும். இதுதான் அங்க சொல்ல வர கருத்து. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.